அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து முருகர்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ஏன் முருகர்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் வேல்மாறல் பதிகம் படிச்சிட்டு இருக்கிறேன் இல்லைங்களா, அதனால் முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து மூன்றாவது நாள் என்னுடைய பூஜை மிகவும் சிறப்பாக நடந்ததுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா போச்சுங்க. இன்றைக்கி வாராகி அம்மன் பூஜையும் கூட. இன்றைக்கி வந்து அஷ்டமி இல்லைங்களா, வளர்பிறை அஷ்டமி. அதனால் வாராகி அம்மனுக்கு தீபம் ஒன்று போட்டு வழிபாடு செஞ்சுட்டாங்க. அப்படியே வேல் போற்றிலையும் பார்த்துடலாம். ஓம் அணையவேல் போற்றி, ஓம் அன்புவேல் போற்றி, ஓம் அற்புதவேல் போற்றி, ஓம் அடக்குவேல் போற்றி, ஓம் அசுராந்தக வேல் போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ. இந்த மாதிரி தகவல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏதாவது கேட்கணும்னு நினச்சாலும் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேங்க.